Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட December 17 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அனு வந்து கதிர்கிட்ட வந்து காசு கொடுக்க வரால, இந்த காசை வச்சுக்கோ, 3000 ரூபா வச்சுருக்கோ, இந்த காசு வந்து முதல் தவணை மாதிரி வச்சுக்கோ, மிச்ச காசு சீக்கிரமாகவே தந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவளோட காலேஜ் ஃபீஸ் கட்டினதுக்காக வந்து கதிர் வந்து கொடுத்ததா நினச்சிட்டு இருக்கிறாள். ஆக்சுவலாக அது அன்பு தான் கொடுத்துருந்தா. கதிர் வந்து நான் கொடுத்ததாகவே இருக்கட்டும்னு சொன்னனால வந்து அதையுமே விட்டுட்டான் அப்படின்ட்டு இருக்க. ஸோ இந்த காசை வந்து அவன் வாங்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கான். ஆனாலும் அவன் வச்சுட்டு போயிடுறா அப்படின்ட்டு இருக்க, இதை வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு போயிடுறா. என்னன்னே பாப்பா இப்படி பண்ணிருச்சு அப்படிங்கிற மாதிரி பாண்டி கேட்க, டேய் வந்த உடனே கத்துவா, இப்போ பாடுறா சாஃப்டாக பேசுகிறான், நான் மனசை கஷ்டப்படக்கூடாதுன்ட்டு, அதுதான்டா பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிற மாதிரி அவன் பேசிகிட்டு இருக்கான் அப்படின்ட்டு இருக்க. ஸோ இதுக்கடுத்து தான் வந்து அன்புக்கு வந்து அவங்க அப்பா காளிமுத்து கால் பண்ணி, என்னம்மா என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குது, லாயரை பார்த்து பேசுனியா அப்படி மாதிரிலாம் கேட்க, லாயரை பார்த்து பேசிக்கிட்டேன், ஒரு பிரச்சனையும் இல்லாமா, நாளைக்கு நம்ம அம்மாவுக்கு சாமி கும்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறா. மறி குழந்தையே கேட்குறாங்க, என்னங்க ரொம்ப நாள் ஆகும் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரிலாம் லாயர் சொன்னாங்க, நீங்கள் என்னமோ வந்து கூலாக வந்து ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்பாவுக்கு வேற வந்து ஹார்ட் அட்டாக்லாம் வந்து இருக்குது, இந்த நேரத்தில் போயிட்டு இதெல்லாம் சொல்லி அவருக்கு பிரச்சனை கொடுக்க வேணாம், எப்படியாவது பார்ப்போம் பாருங்கள், நாளைக்கு வரையில் டைம் இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அனு வந்து காசு கொடுத்துட்டு போனதை வந்து கிருஷ்ணவேணிகிட்ட வந்து கதிர் சொல்லிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி வந்து அவன் என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, பாசம் எல்லாமே வந்து வந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறா அப்படிங்கிற மாதிரிலாம், கூடிய சீக்கிரமே வந்து எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க அவங்க அப்படின்ட்டு இருக்க. அந்த நேரத்தில் கரெக்டாக அன்பு வரதை பார்க்குறாங்க. அன்பு வரதை பார்த்துட்டு கீழே இறங்கி போகிறாங்க அப்படின்ட்டு இருக்க, என்னம்மா நாளைக்கு என்னமோ வந்து உங்கள் அம்மாவுக்கு சாமி கும்பிட்றீங்களாம்மா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அது ஆமாம், நானே வந்து உங்களை எல்லாம் கூப்பிடணும்னு நினச்சேன், நாளைக்கு எல்லாருமே மறக்காமல் வந்துருங்க, அத்தை நீங்களும் வந்துருங்க வந்துருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு இருக்க. இவருக்கு பதில் இவர் அப்படிங்கிற கேரக்டரை மாற்றிட்டாங்கப்பா. தாத்தா இருக்காருல்ல பரமேஸ்வரன், அவரோட கேரக்டரை வந்து மாற்றிட்டாங்க. ஸோ அவருக்கு பதில் இவர் தான் இனிமேல் கண்டினியூ ஆக போகிறாரு அப்படின்றக்க சொன்ன மாதிரியே வந்து அவருமே வந்து நான் கேட்டமா எல்லாத்தையும் மறக்காமல் நானும் வந்துடுவேன், ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இதுக்கடுத்து தான் மீண்டும் காளிமுத்து வந்து கால் பண்ணி அன்புகிட்ட பேசுகிறாரு. என்னம்மா என்ன ஓகேவா போயிட்டுருக்கா அப்படிமா கேட்க, எல்லாம் ஓகேவா போயிட்டுருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவள் வந்து பேசிகிட்டு இருக்கா. ஆனால் அது பக்கத்தில் இருந்து கலையரசி வந்து ஒட்டு கேட்டு என்னமோ வந்து அங்கே வந்து சீன் போடுற மாதிரி பேசிகிட்டு இருந்தா, இப்போ என்னமோ வந்து பிரச்சனை மாதிரி போயிட்டு இருக்குது, அவங்க அப்பாட்ட பேசிகிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து அவள் வந்து அவங்க அத்தைகிட்ட சொல்லிட்டு இருக்கிறா. பக்கத்துல இருந்தே கேட்டுடுறாங்க அப்படின்ட்டு இருக்கா. அவள் பார்த்துட்றா. அதுக்குள்ளேயே அன்பு பார்த்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, 500 பேருக்கு சாப்பாடு போடுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சமாளிச்சுட்டு இருக்கிறா. எதுவுமே நடக்காத மாதிரி. அம்மா 500 பேரெல்லாம் வந்து கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்த முடியாது, இது பார்த்து பண்ணிக்கலாம் விடுங்க, நானே நீ போய் சாமி கும்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. இவங்களுக்கு ஒரு டவுட்டு, ஒரு வேளை வந்து எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டாலோ அப்படிங்கிற மாதிரி வந்து கால் பண்ணி கேட்குறாங்க மதனுக்கு. எப்பா என்னப்பா பிரச்சனை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கல அப்படிங்கிற மாதிரி கால் பண்ணி கேட்குறக்கு, உங்களோட விசுவாசம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக தெரியும் பாருங்க நாளைக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து மதனும் சொல்லிடுறான். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு குழப்பமாகவே இருந்துட்டு இருக்கிற நிலையில் இந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ இதுக்கு முன்னாடியே வந்து அன்பு வந்து கார்வண்ணன்ட்ட கால் பண்ணி பேசிடுறான். நாளைக்கு பாதுகாப்பு கேட்டிருந்தேனே, எதுவும் பிரச்சனை வராமல் கேட்டிருந்தேன்ல, வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் கரெக்டாக வந்துடுவேன், நீங்கள் வேலையை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து அவரும் வந்து சொல்லிடுறாரு. அந்த இடத்துல வந்து தொடரும் போட்டு முடிக்கிறாங்க. ஸோ இதுக்கடுத்து தான் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சின்ன கிளிம்ஸ் போட்டு நாளை அப்படின்னு போட்டு ஒரு சின்ன கிளிம்ஸ் காட்டுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கார்வண்ணன் கூட மதன் வரான். அந்த கேஸ் கொடுத்துருந்தான்ல அவன் வரான். அவன் வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து கேஸ் கொடுத்தது மீறி வந்து இவங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் வந்து உள்ளே வந்து பிரச்சனை பண்ண வரான். கார்வண்ணன் அன்புக்கு சப்போர்ட் பண்ணுவான்னு பார்த்தா கார்வண்ணன் மதனுக்கு சப்போர்ட் பண்ணி காளிமுத்தே அவரே வந்து வண்டியில் ஏற்றி கூட்டு போயிடுறாரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு, பிரச்சனை பண்ணாமல் இருங்க சார் அப்படின்ட்டு. ஸோ இப்படி தான் வந்து இன்றைக்கி எபிசோட் இருந்தது. அது நாளைக்கு எபிசோடும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா வந்து காளிமுத்தை வந்து அதாவது அன்போட அப்பாவை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கே கூட்டு போயிடறாங்கன்ட்டு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இப்படி தான் இன்றைக்கி எபிசோட் இருந்தது. இன்றைக்கி எபிசோட் எத்தனை பேருக்கு பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.